கொடைக்கானல் செய்தி. கொடைக்கானல் இ பாஸ் நடைமுறையை மாற்றம் செய்வதற்கு நன்றி தெரிவித்த கொடைக்கானல் அசோசியேட்ஸ். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விடுமுறையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை உச்சநீதிமன்றம் இ பாஸ் முறையை நடைமுறைப்படுத்தியது. இதனால் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வருகை குறையும் என்று சுற்றுலா பயணிகளையே மட்டும் வாழ்வாதாரமாக கொண்ட தங்கும் விடுதி, சிறிய மற்றும் பெரிய வியாபாரிகள், டாக்ஸி ஓட்டுநர்கள், சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியாளர் நேற்று கொடுத்த அறிக்கையில் இ பாஸ் முறையானது வாகனங்களை கண்டு கணக்கெடுப்பதற்காக மட்டுமே, வாகனங்கள் எண்ணிக்கை இல்லாமல் கொடைக்கானல் வரலாம் என்று மாவட்ட ஆட்சியாளரின் அறிக்கையால் கொடைக்கானல் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் இன்று மேலும் சுற்றுலா வாகனங்களில் பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பொருட்கள் சோதனை செய்வதை பழனி அடிவாரத்தில் உள்ள சோதனை சாவடியிலும் மற்றும் வத்தலக்குண்டு காம் காமக்காப்பட்டியில் உள்ள சோதனை சாவடியிலும் சோதனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கொடைக்கானல் ஹோட்டல் அசோசியேஷன், சுற்றுலா வழிகாட்டிகள் சங்கம், வாடகை வாகனம் ஓட்டுநர் சங்கம், வேன் உரிமையாளர் ஓட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து சங்கங்களும் ஒன்று கூடி தமிழக அரசுக்கு, நீதி அரசர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
மக்களின் மைந்தன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐபிஏ செந்தில்குமார் அவர்கள் வாயிலாக நம்முடைய அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஐபிஆர் அவர்கள் தலைமையில் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களிடம் நம்ம கொடைக்கானல் மக்கள் இந்த இ பாஸ் வந்தால் என்னென்ன பிரச்சனைக்கு ஆளாகி அவர்கள் எப்படி அவதிக்குள்ளாவார்கள் என்பதை அவர்கள் எடுத்து கூறி நமக்கு உடனடியாக தாயுள்ளத்தோடு மக்களின் முதல்வராக விளங்கி கொண்டிருக்கும் நமது முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் நம்மளுடைய வேண்டுகோளை, நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் வேண்டுகோளை ஏற்று, மக்களின் வேண்டுகோளை ஏற்று உடனடியாக இந்த இ பாஸ் முறையை எளிமைப்படுத்தி தருகிறேன். வருகின்ற வாகனங்களை கணக்கெடுப்பதற்கும் எத்தனை மக்கள் வந்து செல்கிறார்கள் கணக்கெடுப்பதற்கு மட்டுமே இந்த இ பாஸ் முறையை பயன்படுத்த வேண்டும். யாரும் ரெஸ்ட்ரிக்டட் கிடையாது. இது அன் அன்லிமிட்டெட் தான். எத்தனை பேர் ஒரு லட்சம் வாகனங்கள் வந்தாலும் கொடைக்கானலுக்கு வந்து செல்லலாம் என்று எங்களுக்காக தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து எங்களுக்கு உத்தரவு வழங்கிய முதல்வர் அவர்களுக்கும், நான் இந்த பிரச்சனையை கொண்டு சென்ற நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இதை நடைமுறைப்படுத்திய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் ஹோட்டல் சங்கத்தின் சார்பாகவும், டாக்ஸி ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாகவும், கைடு அசோசியேஷன் சார்பாகவும், வேன் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும், கார் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாகவும், சிறு வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும், வர்த்தக சங்கத்தின் சார்பாகவும், வர்த்தக சமூக சார்பாகவும் எங்களுடைய வண்டி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையை உடனடியாக இந்த மக்கள் பாதித்து விடுவார்கள் என்று எங்களுக்காக குரல் கொடுத்த அனைத்து கட்சி சங்க அனைத்து கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்கள் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பதற்காக குரல் கொடுத்த வர்த்தக சங்க தலைவர் அவர்களுக்கும், வர்த்தக சமூக சங்க தலைவர் அவர்களுக்கும், தமிழ்நாடு ஹோட்டல் சங்க தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட ஹோட்டல் சங்க தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அனை எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து மக்களின் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.